என்னம்மா எல்லாரும் கும்பலாக வந்திருக்கியோ? எதுவும் பிரச்சனையா? யார் மேலேயும் பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்து இல்லை, பஞ்சாயத்து இல்லை, நாங்கள் முனிசுக்கு உதவி பண்ண வந்திருக்கோம்.
ஓ, துணிமணி எடுத்து வைக்க வந்திருக்கியலோ? ஆ சரிம்மா, வாங்க வாங்க.
பெரிய வெளிநாட்டுக்கு போறா, இவளுக்கு துணிமணி எடுத்து வைக்க வந்திருக்காளுவோ.
நம்ம கையில் என்னது நாயாமா?
இல்ல அது பூனை தலைவரே.
எங்க பூனை புணங்காதீங்கக்கா. நான் இப்போ தானக்கா சொன்னேன், உங்களை பார்த்து பொம்பளைன்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வராதா? அப்போ பேர் சமந்தான்னு சொல்லுங்களேன்.
ஏ அம்மா இவ வேற.
தலைவர் இவ பேர் சமந்தா, அப்படி கூப்பிடுங்க, பூனை புணங்காதிய.
வேறு பூனையெல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாது. ஏற்கனவே உன் பூனையை வீட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெளியே எடுத்துட்டு போ.
அது எப்படி? அது எங்கள் வீட்டில் ஒரு ஆள், நான் போகிற இடத்துக்குலாம் அது வரதான் செய்யும். சும்மா இருங்க நீங்கள். வாயில்லா ஜீவன், அதை போட்டு எதுக்கு பேசிட்டு? சரிம்மா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எதையும் உருட்டிடாம காலையில் கடிச்சு விட்றாம. ஐயாவை கடிக்கவே மாட்டா. நான் அவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்கேன் தெரியுமா?
சூப்பராக வளர்த்துருக்கலாம், சூப்பரா. ஒரு வாரம் கறி வாங்கி போடாம விட்டா இவ பூனை எல்லார் காலையும் வந்து கடிக்கும். இவன் என்னமோ பெருசா நீட்டுதா பாருங்க, வாழை கொண்டு என் மோரையிலே தேக்கி.
என்னம்மா ஏஞ்சல் அம்மா நல்லா இருக்காவளா?
தலைவரே நல்லா இருக்காங்க மம்மி.
என்கிட்ட இருந்து ஆரஞ்சு மண்டையனை நீ ஒரு எடியாக கூட்டு போயிட்ட. அவன் போனதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆளையே அமையலை. அவனை மாதிரி வருமா?
நீங்க வேணா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு வந்துருங்க.
நல்ல கதையாக இருக்க. நான் என் தலைவர் பதவி விட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பொட்டெல்லாம் போட வாட்டி. சூ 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 கடி, கருப்பு சேலையை கடி.
யாரே சும்மா பயம் காட்டிட்டு கிடக்காத பத்துக்க, உன் பூனையை பார்த்தாலே பயமா இருக்கு.
கருப்பு ட்ரெஸ் போட்டால் என் பொண்ணுக்கு பிடிக்காது. யாராக இருந்தாலும் கடிச்சு கொதறிடும்.
என்ன உமா வீட்டுக்கு போறது ஐடியாவே இல்லையா? ஒரே உட்காந்துட்ட.
அது எதுக்கு போனோம்? அதான் இங்க ஒரு வேலையும் செய்யாம நல்லா ஜாலியா உட்காந்துட்டாலே இனி என்ன போவறதுக்கு இருக்கு?
ஏன் புருஷன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நான் போவேன். வா புருஷன் ரொம்ப ரோசக்காரன் வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன்டி. நீயே போய் வீட்டுல போய் உட்கார்ந்தாதான் உண்டு. பரவாயில்ல போக மாட்டேன்.
எப்படி போவா? இங்க நல்ல வகை வகையா சாப்பாடு, ஏசி ரூம்பு. ஆ
சரி நான் போய் மருமகளுக்கு டிக்கெட் போட்டு வரேன்.
எப்படியாவது போடாம தடுக்கணுமே கடவுளே.
வாங்கக்கா.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
இல்ல ஏஞ்சலக்கா, எடுத்துட்டே இருக்கேன்.
எத்தனை நாள்ட்டி அங்கே போகிற?
ஒரு அஞ்சு நாளுக்கா. ஏம்மா அஞ்சு நாளைக்கு அஞ்சு சுடிதார் வச்சுக்க, அஞ்சு நைட்டி வச்சுக்க, அதுக்கப்புறமா ரெண்டு ஜோடி செருப்பு வச்சுக்கிடு, அப்புறம் வேற என்ன இருக்கு உள்ளாடைகள்லாம் கொஞ்சம் வச்சுக்கோ.
இரு, உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும். இங்கே இரு முனிசு, நல்ல மாடர்ன் ட்ரெஸ்ஸாக எடுத்து வச்சுக்கோ. நல்ல கட்ட கட்டையாக எடுத்து வச்சுக்கோ. பெங்களூர்ல அப்படி போட்டுட்டா ரெண்டு பேரும் ஜோடியாக தெரியுங்க.
சீ, நான் அப்படியெல்லாம் போட மாட்டேன்க்கா.
அதெல்லாம் போடணும்ல, லூசு பிடிச்சவள.
என்னத்தம்மா அவளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளையே பாவமா தப்பு தப்பா எதுவும் சொல்லி கொடுக்காத.
உங்களை மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்க பேசாம இருங்க.
ஏடி நான் சொல்கிறத கேளு, வெளியெல்லாம் சுற்றி நேரத்தை வீணாக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேரும் அச்சிவா ரூம்லேயே கிடங்களேன்.
ஏ பேதியில போறவன் எப்படிலாம் சொல்லி கொடுக்கா?
ரூம்ல இருந்தா போர் அடிக்கும்க்கா.
அதெல்லாம் போர் அடிக்காது. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ரூமில் ஏகப்பட்ட வேலை இருக்கும், உட்காந்து மனசு விட்டு நல்லா பேசலாமே.
ஏ அம்மா இவ்வளவு ஆரம்பிச்சுட்டு அளவுல இவ்வளவு ஒரு மாதிரிலாம் பேசிட்டு கிடப்பல வேணுமே.
ஆமாட்டி, எப்படி அவனை கையில போடவே போட்டுக்கோ. காமாட்சி அவ அம்மா இருக்க பத்தி அவ அம்மா பேச்ச ஒண்ணு கூட கேட்டக்கூடாது. என் பொண்டாட்டி தான் உலகம்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நீ தான் மாத்தணும். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணமோ பண்ணிக்கிடுங்க. இந்த கீதாவுக்குலாம் நல்ல சாவி வராது.
முனிஸ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. அங்க போய் நல்லா சுத்தி பாக்குறது, நல்லா சாப்பிடுறது. உனக்கு பணம் வேணா சொல்லு, நான் மம்மிட்ட சொல்லி கொண்டு வரேன் சரியா செலவுக்கு. ஏஞ்சலக்கா என்கிட்ட இருக்குக்கா. நீ உன்னோட சேலரி எல்லாத்தையும் இழிச்சு சித்திக்கு அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இரு நான் உனக்கு இன்னைக்கு அனுப்பிச்சு விடுறேன் சரியா? ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அனுப்புறேன், முடிஞ்சதுக்கு அப்புறமா கேளு. இல்ல வேண்டாம்க்கா.
ஏஞ்சலு என்னையும் அக்காவை தத்து எடுத்துக்கப்ல, அவள் உனக்கு தங்கச்சியாக இருக்கட்டும் நான் அக்காவாக இருக்கட்டும்ல, எனக்கு ஏம்பல யாருமே இப்படி செய்ய மாட்டேங்கிய.
<laughs>
பல்ல மட்டும் இழி, மூச்சு விட்றாத. இந்த கீதாக்காவுக்கு ஒரு வடிவு மம்மி இருக்குது, இந்த ஏஞ்சலு இந்த முனிசுக்கு ஒரு அக்கான்ட்டு கிடக்கா. எனக்கு ஒருத்தர் ஒரு நாதியும் இல்லையே. இந்த நாத்தம் முடிச்ச பூனையை தான் தூக்கிட்டு அலையணும். எம்மா ரெட்டைப்பள்ளி எப்படி நிற்கா ஜன்னல்கிட்ட? ஏ பொல்லாத பொம்பளை. இரு இரு என்ன செய்தான் பாரு.
பார்த்துட்டாலும் இவ்வளோ லேசா மறைஞ்சிரும்.
விட்டா கேட்க இரு ஒன்று என்ன செய்தான் பாரு. சமந்தா கோபமா மூஞ்சி வச்சு ஜன்னல் கிட்ட போ, எலிச்சத்தை வாட அடிக்கி.
எனக்கு ஒண்ணு வரலையேட்டி.
ஆ எனக்கு வருது வருது. பாஞ்சு போய் ஜன்னல் கிட்ட என்ன இருக்கோ அதை ஒரு கடி கடிச்சிட்டு வா.
எம்மா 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 மண்டையே கடிக்க. ஆ
இது காமாட்சிக்கு சத்தம் கேக்கு.
ஆமாம் ஜன்னலில் நின்று ஒட்டு கேட்டால் பூனை கடிக்க தான் செய்யும்.
கடவுளே ஒட்ட கட்டிட்டு நிக்கு.
ஆமாம் நான் தான் பார்த்தேன், அதை பூனையை விட்டு கடிக்க விட்டேன். ஏட்டி முனிஸ் இது ஜன்னலை எதுக்கு திறந்து திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறத அடைச்சி வை, நல்லா ஒட்டு கேட்கவும் மாமியா கறி.
காத்து வரும்னு திறந்து வச்சேன்க்கா.
காற்றுலாம் வராது, அந்த பக்கம் வந்து நாத்தம் தான் அடிக்கும். உன் மாமியார் பதினாள் குளிக்கவே மாட்டா.
இந்த பொம்பளைக்கு இந்த புத்தி ஆகுமா? இப்படி அடுத்தவங்க ரூம்ல எட்டி பார்த்து ஒட்டு கேட்க சார்.
எடி சமந்தா எப்படியும் கடிச்சு விட்டு வந்திருப்பாள.
ஆமாம் நல்ல மண்டையை பிடிச்சி கடிக்கட்டும். புத்திய பரு புத்தி, இனி இந்த பக்கம் வந்து நிற்க மாட்டாள்ல.
அங்க நல்லா குளிருமா, சுவட்டர் கிட்டர்லாம் எடுத்து வச்சுக்க.
எவ்வளோ ட்ரெஸ் கொண்டு போகிறதுன்னு முக்கியம் இல்லை, அங்கே பெங்களூரில் கிடைக்காத ட்ரெஸ்ஸாக நிறைய வாங்கிக்கலாம். நீயும் சிவாவும் எந்த அளவுக்கு மனசு விட்டு பேசி அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாரீங்கிறதா முக்கியம், சரியாட்டி?
ஆ சரிக்கா.
இருக்கிற நாலு நாள் நல்லா அன்பா இருந்துட்டு வாங்க, சண்டை கிட்டே போட்டுறாதுங்க. அவ வீட்டை பத்தி நீ பேசாத, உன் வீட்டை பத்தி அவன் பேசாம பாத்துக்கோ. அம்பிட்டு தான் முடிஞ்சது. பாதி புருஷன் முன்னாடிக்கு சண்டை வரதே அவங்க வீட்டை கழுவி ஊத்துறது மட்டும்தான்.
ஆ சரிக்கா.
சரி நீயே நிறைய எடுத்து வச்சுட்ட, இனி நாங்கள் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. All the best.
ஆமா வரும்போது அக்கா மார்களுக்கு பெங்களூர்ல ஏதாட்டும் வாங்கிட்டு வா தங்கிறதுக்கு.
ஆ சரிக்கா.
சரி பசியாத்தி விடுறதுக்கு நாங்கள்லாம் வருவோம் என்ன?
அம்மா
உன் அம்மா தூர பச்சல, உங்க அம்மா ஒரு பொம்பளையா வரவே மாட்டேங்கிட்டே. நீ கவலைப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, ஒரு நல்லபடியா பஸ் ஏற்றி விடுதோம். சரியா? நீ சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ சரிக்கா.
ஒட்ட மேனேஜர்கிட்ட சொல்லி இழிச்சக்காவை நல்லா கிள்ளி விட சொல்லுது, அப்பதான் சரி விட்டு வருவா.
இம்ம இந்த மனுஷன் வீட்டுக்குள்ளேயே எப்படி ஓடி வராரு?
பங்கஜம்
நில்லுங்க நில்லுங்க.
சொல்லிட்டு ஜூஸ் கடை போட்டியா?
இப்ப எது எடுப்ப மனச என்ன இப்படி மூக்குல குத்துதாரு?
சொல்லு, ஜூஸ் கடை போட்டியா? ஏமாத்தி காசு வாங்குனியா?
எப்பா அம்மாவை அடிக்காத. எப்பா அம்மா பாவம், அம்மாவை குத்தாத.
ஏய் நீ தூர போ.
அம்மா இப்படி கோவப்படுதாரு, பானுமதி மேல பழிய போட்டுருவோம். ஏங்க நான் எந்த சூசு கடையும் போடல, இந்த பானுமதி தான் என்ன மாதிரி வேஷம் போட்டு போட்டிருப்பா.
நெசமாலும் தானே சொல்ற?
நெசமாலும் தான், நான் எந்த சூசு கடையும் போட போல, பானுமதியாவுடைய வேலையா தான் இருக்கும்.
அவட்ட சொல்லிவிடு, உன்னை மாதிரி மேக்கப் போட்டு போய் அவ இப்படி எல்லாரும் ஏமாத்துறா, உனக்கு தான் கெட்ட பேரு.
நான் இனிமே சொல்லிவிடுதேன். ஆமா.
உமா புருஷன் என்ன பேச்சு பேசுறான் தெரியுமா? அவன் வந்து ஜூஸ் கடைக்கு வந்தானா ஏமாத்தி காசை பிடுங்கினாவளாம். அவன் என்ன மரியாதை இல்லாம பேசுறான். அதான் நான் கோவமாயிட்டேன்.
எங்க போறீரு?
டென்ஷனை குறைச்சிட்டு வாரேன்.
எங்க போய் குறைக்க போறீரு?
டீ கடைக்கு. ஆனா உமா டீ கடை கிடையாது, வேற டீ கடை.
கிறுக்கு மனச, இதான் இவளுகள்ட்ட சொன்னேன், பிராடுத்தனம் பண்ணா ஏதாட்டும் பிரச்சனை வரும்னு. நீ ஏமா அந்த மாதிரி வேலை செய்யும் போது இருக்க? என்னட்டி செய்ய, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்துதானே ஆகணும். இனி எவ்வளவு சத்தம் போட்டு வைக்கணுமா? இனி கடை கடை போட்டாலும் கூட நைஸா நழுவி வந்துருவேன்.